வணக்கம் மாணவர்களே, இப்போ அந்த வீடியோவில் நம்ம வந்து 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1 டேம் 2ல் இயல் 1 கங்கை கொண்ட சோழபுரம் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வினாக்களுக்கு விடையளிக்க. அதில் ஃபஸ்ட்டு முதலாம் ராஜேந்திர சோழன் ஏன் கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் 11ஆம் பக்கம் இருக்குது. ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் 13, மூணாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் 11ஆம் பக்கம். முதல் 11ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதணும்னா, முதலாம் ராஜேந்திர சோழன் முதல் எழுதிட்டு அடுத்து வடநாடுலேருந்து என்கிறோம் வரைக்கும் எழுதணும். முதலாம் ராஜேந்திர சோழன் வடநாடு சென்று வயல்களை வென்றார், அதுலேருந்து என்கிறோம் வரைக்கும். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் 13வது பக்கம் இருக்குது. 13வது பக்கம் பார்த்திங்கன்னா, சிங்கம் போன்ற வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றிலேயே ஒரு வாயில் இருக்கிறது, அதுதான் சிங்கமுக கிணறு என்றார். ஃபஸ்ட்டு சிங்கத்துலேருந்து இருக்கிறது வரைக்கும், அடுத்து அதுதான்லேருந்து என்றார் வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் நமக்கு 11வது பக்கம் இருக்குது. அந்த படத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா 4வது லைனில் சோழகங்கன்னு சொல்லியிருக்கா, அதுலேருந்து பெறுகின்றனன்னு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாசன வசதி பெறுகின்றன. அடுத்து நமக்கு 14வது பக்கம் கங்கை கொண்ட சோழபுரம் பாடப்பகுதியில் நீங்கள் விரும்பிய பகுதி எது ஏன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இதை வந்து இதுதான் எழுதணும் கிடையாது, நீங்கள் எது வேணால் நீங்கள் வந்து எழுதலாம். நீங்கள் இந்த 4 லைனையும் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பொன்னேரியின் சிறப்பு பற்றி உங்கள் சொந்த நடையில் எழுதுக. இதுவும் அதே தான், நீங்கள் இதுதான் எழுதணும் கிடையாது, இது வந்து உங்களுடைய சொந்த நடையினால நீங்கள் இது வேறு எதுனாலும் கூட எழுதிக்கலாம். ஸோ இதுக்கும் நீங்கள் ஆன்சர் வந்து பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இப்பாடப்பகுதிக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு என்னதுன்னா சோழர்களோட கடற்கரை கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கையெழுத்து பயிற்சின்னு கொடுத்துருக்காங்களா, அது பார்த்திங்கன்னா இதுவும் அதே தான். நீங்கள் வந்து அந்த பாடப்பகுதியிலேருந்து ஏதாவது ஒரு 2 தொடர்களை வந்து நீங்கள் எழுதினாலே போதும். இந்த தொடர் தான் எழுதணும்னு கிடையாது, வேறு எல்லா தொடரும் கூட நீங்கள் எழுதிக்கலாம்.